ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். ஜீயர் திருடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபலவென்று ஆவியின் தளம் தன்மை அளவல்ல பாரிப்பு.
காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபலவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு.
அசுரை செற்ற மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேடை அன்னாள் கண்களாய துணைமலரே.
அசுரை செத்த மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் துவியம் பேடையன்னாள் கண்களாய துணை மலரே. அசுரை செத்த மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் துவியம் பேடையன்னாள் கண்களாய துணை மலரே. அசுரை செத்த மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் துவியம் பேடையன்னாள் கண்களாய துணை மலரே.
மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரநாட்சி.
மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரநாற்றி. மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரநாற்றி. மலர்ந்தே ஒழிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தழைப்பந்தர் தண்டுரநாற்றி.
ஒருகடல் சூழ் நிலந்தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவெதிர்கொண்டு வன்கொன்றைகள் கார்த்தனவே.
ஒரு கடல் சூழ்நிலந்தாவியம் பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவெதிர்கொண்டு வன் கொன்றைகள் கார்த்தனவே. ஒரு கடல் சூழ்நிலந்தாவியம் பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவெதிர்கொண்டு வன் கொன்றைகள் கார்த்தனவே. ஒரு கடல் சூழ்நிலந்தாவியம் பெருமான் தனது வைகுந்தமன்னாய் கலந்தார் வரவெதிர்கொண்டு வன் கொன்றைகள் கார்த்தனவே.
காரேற்றிருள் செகிலேற்றின் சுடரு குழைந்து வெல்வான் போரேற்றெதிர்ந்தது புன்தலை மாலை.
காரே திருள் செயலேற்றின் சுடரு குழைந்து வெல்வான் போரேற்றெதிர்ந்தது புன்தலை மாலை. காரேற்றிருள் செயலேற்றின் சுடரு குழைந்து வெல்வான் போரேற்றெதிர்ந்தது புன்தலை மாலை. காரேற்றிருள் செகிலேற்றின் சுடரு குழைந்து வெல்வான் போரேற்றெதிர்ந்தது புன்தலை மாலை.
புவனியெல்லாம் நீரேற்றளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்றிளமுலையாய் வருந்தேலுன் வளைத்திறமே.
புவனியெல்லாம் நீரேற்றளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்றிள முலையாய் வருந்தேல் உன் வளைத்திறமே. புவனியெல்லாம் நீரேற்றளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்றிள முலையாய் வருந்தேல் உன் வளைத்திறமே. புவனியெல்லாம் நீரேற்றளந்த நெடிய பிரான் அருளாவிடுமே வாரேற்றிள முலையாய் வருந்தேல் உன் வளைத்திறமே.
வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை.
வளைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை. தலைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை. தலைவாய் திருச்சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கண்ணி தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை.
விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டூழி நிற்க எம்மை உளைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே.
விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டோவி நிற்க எம்மை உழைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டோவி நிற்க எம்மை உழைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே. விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டோவி நிற்க எம்மை உழைவான் புகுந்து இதுவோர் கங்குல் ஆயிரம் ஊழிகளே.
ஊழிகளாய் உலகேழுமுண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழி கலாம் பழவண்ணமென்றேற்கு.
ஊழிகளாய் உலகேழம் உண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழிகளாம் பழவண்ணம் என்றேற்கே. ஊழிகளாய் உலகேழம் உண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழிகளாம் பழவண்ணம் என்றேற்கு. ஊழிகளாய் உலகேழம் உண்டான் என்றிலம் பழங்கண்டு ஆழிகளாம் பழவண்ணம் என்றேற்கு.
அஃதே கொண்டு அன்னை நாழிவளோ என்னும் ஞாலமுண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றவே.
அசுதே கொண்டு அன்னை நாயிவளோவென்னும் ஞானம் உண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனே சூழ்கின்றவே. அகுதே கொண்டு அன்னை நாயிவளோ வென்னும் ஞானமுண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றவே. அகுதே கொண்டு அன்னை நாயிவளோ என்னும் ஞானமுண்டான் வண்ணம் சொல்லிற்றென்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றவே.
சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க.
ஊழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க. சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க. சூழ்கின்ற கங்குல் சுருங்கா இருளின் கருந்திணிம்பை போழ்கின்ற திங்களம் பிள்ளையும் போழ்க.
துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்தொரு தமியாட்டியேன் மாமைக்கின்று வாழ்கின்றவாரிதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே.
குழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்துரு தமியாட்டியே மாமைக்கின்னு வாழ்கின்றவாறு இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே. துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்துரு தமியாட்டியேன் மாமைக்கின்னு வாழ்கின்றவாறு இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே. துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்சத்துரு தமியாட்டியேன் மாமைக்கின்று வாழ்கின்றவாறு இதுவோ வந்து தோன்றிற்று வாலியதே.
வால்வெண்ணிலவு உலகாரச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் பால்வெண் சுரவி சுரமுதிர் மாலை.
வாழ்வின் நிலவு உலகாரச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் வாழ்வின் சுரவி சுரமுதிர் மாலை. வாழ்வின் நிலவு உலகாரச் சுரக்கும் வெண்திங்கள் என்னும் வாழ்வின் சுரவி சுரமுதிர் மாலை. வாழ்வின் நிலவு உலகார சுரக்கும் வெண்திங்கள் என்னும் வாழ்வின் சுரவி சுரமுதிர் மாலை.
பருதிவட்டம் போலும் சுடரடலாழிப்பிரான் பொழிலே அளிக்கும் சால்வின் தகமை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே.
பருதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழிலளிக்கும் தாழ்வின் தகமை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. மருதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழிலளிக்கும் தாழ்வின் தகமை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. மருதி வட்டம் போலும் சுடர் அடலாழிப்பிரான் பொழிலளிக்கும் தாழ்வின் தகமை கொலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே.
தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப் பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும்.
உடந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும். வளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும். வளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப்பாயல் திருநெடுங்கண் வளர்ந்தும் அறிவுற்றும் வையம் விழுங்கியும்.
மால்வரையை கிளர்ந்து மரிதரக் கீண்டெடுத்தான் முடி சூடுதுழாய் அலைந்துன் சிறு பசந்தென்றல் அந்தோ வந்துலாகின்றதே.
மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அடைந்தும் சிறுபசுந்தென்றல் அந்தோ வந்துலாகின்றதே. மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அடைந்தும் சிறுபசுந்தென்றல் அந்தோ வந்துலாகின்றதே. மால்வரையை கிளர்ந்து மறிதர கீண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அடைந்தும் சிறுபசுந்தென்றல் அந்தோ வந்துலாகின்றதே.
உலாகின்ற கெண்டை ஒளி அம்பு எம் ஆவியை ஊடுருவ புலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர்.
உலாகின்ற கெண்டை ஒளியம்பு எம்மாவியை ஊடுருவக்குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர். உலாகின்ற கெண்டை ஒளியம்பு எம்மாவியை ஊடுருவக்குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர். உலாகின்ற கெண்டை ஒளியம்பு எம்மாவியை ஊடுருவக்குலாகின்ற வெஞ்சிலை வாழ்முகத்தீர்.
புனிசங்கிடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளியம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோனும் நிலையிடமே.
குனி தங்கிடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நும் நிலையிடமே. குனி சங்கிடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நும் நிலையிடமே. குனி சங்கிடறி புலாகின்ற வேலை புனரியம் பள்ளி அம்மான் அடியார் நிலாகின்ற வைகுந்தமோ வையமோ நும் நிலையிடமே.
இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தந்துழாய் வடம்போதினையும் மடநெஞ்சமே.
இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய் வடம்போதினையும் மடநெஞ்சமே. இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய் வடம்போதினையும் மடநெஞ்சமே. இடம் போய் விரிந்து இவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய் வடம்போதினையும் மடநெஞ்சமே.
நங்கள் வெள்வளைக்கே விடம்போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையும் தடம்போதொடுங்க மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண் திங்களே.
உங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போதொடுங்க மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண்திங்களே. நங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போதொடுங்க மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண்திங்களே. நங்கள் வெள்வளைக்கே விடம் போல் விரிதல் இது வியப்பே வியன் தாமரையின் தடம்போதொடுங்க மெல்லாம்பல் அலர்விக்கும் வெண்திங்களே.
திங்களம் பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட செங்களம் பற்றி நின்றெழுகு பொன்மாலை.
திங்களம்பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட செங்களம் பற்றி நின்றெழுகு புன்மாலை. திங்களம்பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட செங்களம் பற்றி நின்றெழுகு புன்மாலை. திங்களம்பிள்ளை புலம்ப தன் செங்கோல் அரசு பட்ட செங்களம் பற்றி நின்றெழுகு புன்மாலை.
தென்பால் இலங்கை வெங்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே.
தென்பாலிலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை சொல்வான் வந்து தோன்றி நலிகின்றதே. தென்பாலிலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே. தென்பாலிலங்கை வெண்கலம் செய்த நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.